மலேசியா Kuala Lipis பிறப்பிடமாகவும் நீலிப்பந்தனை காரைநகர், கொழும்பு பம்பலப்பிட்டி, பிரித்தானியா Ilford ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த விஜயதேவி பஞ்சாட்சரம் அவர்கள் 11-5-2024 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற பஞ்சாட்சரம் செல்லையா அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற நல்ல தம்பி கணபதி பிள்ளை, சிவமகாமி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற செல்லையா கணபதி பிள்ளை, சிவகாமி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்றவர்களான விஜயதர்மா, விஜய சௌந்தரமலர், விஜயலட்சுமி, விஜயராஜா, விஜயசிங்கம், விஜயசேகரம், விஜயசரஸ்வதி, விஜயரத்னம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான தங்கப்பிள்ளை, சிவகோமளம், சிவபாக்கியம், தர்மலிங்கம், அருளானந்தம், F.X.C நடராஜா, பவளம், தவமணி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், தேவராணி, காலம் சென்ற தேவராஜன், இந்துராணி, செல்வராஜன், சிவராணி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ஸ்ரீதரன், அல்தியா, காலம் சென்ற தர்மராஜா, வசந்திரா, இறையனார் ஆகியோரின் அன்பு மாமியாரும், 9 பேர பிள்ளைகளின் பாசமிகு பேத்தியும், 17 பூட்ட பிள்ளைகளின் பாசமிகு பூட்டியும் ஆவார். அன்னாரது தகனக்கிரியைகள் 15/5/2024 புதன்கிழமை அன்று நண்பகல் 12:30 மணியளவில் City of London Cemetery and Crematorium UKயில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் செல்வராஜன் 6149021495 9, மகள் தேவராணி 6496231431, மகள் இந்துராணி 9477727894 2, மகள் சிவராணி 442085541866, மருமகள் அல்தியா தேவராஜன் 94773191 000 0.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.